ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். என்ன காய்ஸ் இது வேர்ல்டு கப்? எப்பா ஆப்கானிஸ்தான் யாருன்னா எதிர்பார்த்தோமா செமிஃபைனல் வருவாங்கன்னு சொல்லிட்டு செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டுருக்காங்க. ஒரு செமிஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இங்கிலாண்டும், இன்னொரு செமிஃபைனல் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவும் ஆப்கானிஸ்தானும். கண்டிப்பாக சவாலான டீமுக்கு தான் எல்லாமே. ஆப்கானிஸ்தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், சூப்பராக விளையாடிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஷீத் கான் பத்திரிக்கையாளர் சந்திச்சார். அப்போது போட்டி குறித்தும் முக்கியமாக ட்ரெயின் பிராவோ குறித்தெல்லாம் சில பல கருத்துக்கள் பேசினார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ரஷீத் கான் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் நிறைய உழைப்பை போட்டிருக்கோம், இந்த மாதிரி வெற்றி பெறத்துக்கு நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் இந்த இது மாதிரி ஒரு நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியா பெரிய டீம் அடிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல. எங்களோட உழைப்பு தான் காரணம் எல்லாத்துக்குமே. நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி வேர்ல்டு கப் வரத்துக்கு முன்னே நிறைய எங்கள் டீம் பிளான்லாம் நிறைய பண்ணோம். அது நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணனால தான் எங்களுக்கான வெற்றி கிடச்சிச்சு. முக்கியமாக ஆஸ்திரேலியா போன்ற ஒரு அணியை அடிப்போம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அது எங்களோட எப்படி சொல்கிறது, எங்களோட மிகப்பெரிய சக்ஸஸ் தான். எங்கள் நாட்டுக்கு நாங்கள் பெருமை சேர்த்துருக்கோம். அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றிக்கு நாங்கள் மட்டும் காரணம் இல்லை, கண்டிப்பாக எங்களோட கோச்சஸ்லாம் காரணம். முக்கியமாக பிராவோ. நாங்கள் வேர்ல்டு கப் முன்னதாக பிராவோ எங்களுக்கு போலிங் கோச்சாக வந்தார். அவர் வந்ததுலேருந்து எங்கள் டீம் ஒரே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. போலிங்கில் நிறைய கற்று தந்துட்டுருக்காரு. அவர் ஓய்வே எடுக்க மாட்டார். எனி டைம் எங்கள் பந்து வீச்சாளர் யாருக்கிட்டனா போய் பேசுகிறாரு, யாருக்கிட்டனா ட்ரிக்ஸ் கற்று கொடு கற்றுக் கொடுக்குறாரு. அவர் போன்ற ஒரு போலிங் கோச் இந்த வேர்ல்டு கப்பில் வந்திருக்குது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அட்வான்டேஜாக போச்சு. அவர் மாதிரி ஒரு லெஜண்ட் எங்களுக்கு கைட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி நாங்கள் செமிஃபைனல் வந்திருக்கோம். எங்களோட குறிக்கோள் எல்லாமே உலகக்கோப்பை வெல்றது மட்டும்தான். அதனால் நாங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா அன்றைக்கி ஆப்போசிட்டாக விளையாடுவோம். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு ரஷீத் கான் பேசியிருக்காருங்க. அவர் பேசுறது கரெக்டு தாங்க. ஏன்னா நியூசிலாந்து அடித்தாங்க, அப்புறம் ஆஸ்திரேலியா அடித்தாங்க, பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சுட்டு தான் செமிஃபைனல் வந்திருக்காங்க. ஒன்றும் சின்ன டீம் அடிச்சுட்டு வரல. அதனால் சவுத் ஆஃப்ரிக்காவும் இது வரைக்கும் ஒரு மேட்ச்சு கூட தோக்கலை ஒன்றும். ஆப்கானிஸ்தான் நல்ல நல்ல டீம் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக போட்டி அவங்க ரெண்டு பேருக்கான போட்டி ரொம்பவே சவாலாக இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா குர்பாஸ், ரஷீத் கான், நபி, அப்புறம் இவர் நவீன் உலக் சொல்லிட்டு நல்ல நல்ல டேலண்டான பிளேயர்லாம் ஆப்கானிஸ்தானில் இருக்காங்க. நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா சைடு போனீங்கன்னா அங்கேயும் சூப்பரான பிளேயருங்க. யார் டிகாக் இருக்கார், மில்லர் இருக்கார், மாக்ரம், போலிங் அட்டாக் சொல்லவா வேணும், நோர்கியா, ரபாடான்னு சொல்லிட்டு செம லைனப் இருக்குது. கண்டிப்பாக போட்டி சவாலாக இருக்கும், பார்க்கலாம். ரஷீத் கான் வேறு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக நாங்கள் ஃபைனல் வரும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்தியா ஆப்கானிஸ்தான் தான் ஃபைனல், ரெண்டு ஏஷியன் டீம் ஃபைனல் வருது, சந்தோஷம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தெரிஞ்சிடும். ஏன்னா நாளைக்கு தான் மோதுறாங்க. ரெண்டு செமிஃபைனல், காலைல ஒன்று நைட்டு ஒன்று மோதுது. கண்டிப்பாக ரொம்ப சவாலாக இருக்க போட்டி. எத்தனை பேர்லாம் இந்திய அணி ஆப்கானிஸ்தான் அணி தான் ஃபைனல் மோதுவாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.